Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏப்ரல் 3ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஏப்ரல் 3ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை பொழுதில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். அது தவிர மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி உள்ள மாவட்டங்களில் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து தான் இந்த மழை காணப்படும். அது எல்லா இடங்கள்லையும் இருக்காது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைகளும் நம்ம லேசான மழையே இருக்கும். இது தவிர தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் 100 டிகிரி ஃபேரன்ஹீட் அதிகமாகவே வெப்பநிலை பதிவாகும். ஒரு சில மேற்கு மாவட்டங்கள், அதாவது ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களில் 103 டிகிரி அல்லது 104 டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பநிலை பதிவாகும். இன்னும் போக போக வரும் நாட்களில், அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு மேலே மே 15ஆம் தேதி வரைக்கும் உச்சபட்ச வெப்பநிலை பதிவாகும். ஏப்ரல் 15ஆம் தேதியிலேருந்து தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை படிப்படியாக தொடங்க ஆரம்பிச்சிடும். முதல்ல மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இப்போ ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக தொடங்கும். அதன் பிறகு படிப்படியாக மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், அப்புறம் வட மாவட்டங்கள், அப்புறம் தமிழ்நாடு முழுவதும் படிப்படியாக வெப்பச்சலன மழை தொடங்க ஆரம்பிச்சிடும். வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் அதிக வெப்பநிலை பதிவாகும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை இந்த நேரங்களில் பகல் அடிக்கிற அந்த வெப்பநிலையை பொறுத்து இந்த மழையை நாம் எதிர்பார்க்கலாம். கோடை காலத்தில் பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் ஒரே நேரத்தில் மழை பெய்யாது. ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து தான் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலையில் மழை பெய்யும். அதுவும் சில இடங்களில் லேசான மழை, சில இடங்களில் அதிகமான மழை, சில இடங்களில் மழை பெய்யாமலையும் போகலாம். ஸோ எந்தெந்த நாட்களில் எந்தெந்த இடங்களில் மழை பெய்யுங்கிறத வரும் நாட்களில் பார்க்கலாம். இந்த வருடம் கோடை காலத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மற்றும் மே ஆகிய 2 மாதங்கள் கடுமையான வெப்பநிலை இருக்கும். அதே போல் புழுக்கமும் அதிகமாக இருக்கும். பகல் 12 மணியிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட நேரங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இருக்கும். வெயில் காலங்களில் நம்ம உடம்புல நீர் சத்து குறையாமல் பார்த்துக்கோங்க. ஸோ தண்ணீர், மோர், பழ வகைகள், ஜூஸ் போன்றவற்றை பருகி நம்ம நீர் சத்து குறையாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.